ஹாய்.
கிளுகிளுப்பா வீடியோ கால் பண்ணணும்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க.
அது இந்த லிங்கியா?
ஆ.
கிளி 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 கிளிக் பண்றாங்க. நானு கிளி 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 கிளி.
டிங். கிளிக்.
இப்படி ஆன்லைன் ஸ்ட்ரிப்பிங் பண்ணுறவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு வந்து ரோல் மாடலாக காட்டுறீங்கன்னா அந்த ஸ்கூலில் இருக்க எல்லாருக்குமே இல்லையா?
இப்படியே போச்சு அப்படின்னா இங்கே எதுவுமே பேச முடியாது, யாருமே பேச முடியாது. YouTubeல யாருமே உட்காந்து பார்க்க முடியாது. YouTubeல உண்மையாக எதுவுமே இருக்காது. நாளைக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது மட்டும் தான் ஓடும்.
Soldiers, assemble.
As a கிரியேட்டரா நானும் இந்த குக்கில் சேர்ந்துட்டேன். ஹாய் சோல்ஜர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் நல்லா இல்லை. என்ன மாதிரி ஒரு ஆர்கானிக் கிரியேட்டரோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு என்னாச்சு? நான் youtube ஸ்டார்ட் பண்ணதே மற்றவங்கள மாதிரி பாப்புலாரிட்டிக்கும் இல்லை ஒரு ஃபேமஸுக்கும் நிறைய வந்து ப்ரொமோஷனல் கிடைக்கும்லாம் கிடையாது. என்னோட கருத்துக்களை உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு வந்து சேர்க்கணும் தான் நான் youtube சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். பட் இப்போ அதுவே பெரிய டேஞ்சரில் இருக்குது. ரீசெண்டாக மிஸ்டர் kk கதை கந்தசாமி ப்ரோ வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோ YouTubeஆல் copyright strike கொடுக்கப்பட்டு வீடியோ தூக்கப்பட்டுருச்சு. அதுக்காக mister A to D bro வந்து வீடியோ போட்டிருக்காரு. இந்த ப்ராப்ளம் எங்கே கிரியேட் ஆச்சு வாங்க பார்க்கலாம்.
What is the problem?
ஃபர்ஸ்டெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போது என்னோட ஸ்கூலில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை யாரோ ஒரு சீஃப் கெஸ்ட் ஒருத்தர் கூப்பிடணும்னா ஐஏஎஸ் அதிகாரி இல்லை ஐபிஎஸ் அதிகாரி இல்லை வாழ்க்கையில் சாதிச்ச ஏதோ ஒரு நபர் இல்லை என்னோட ஸ்கூலில் வந்து இதுக்கு முன்னாடி படித்த அலுமினியை அவர் வந்து இப்போ ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் இருக்கார் அப்படின்னா அவங்கள தான் சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணுவாங்க. பட் இப்போ அப்படியே நடக்குது. இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனது இங்கே தான். Thamizhvani ன்னு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆர் ஆக்டர்ஸ் இப்போ ஆஃபீஸ்ன்னு வெப் சீரிஸ்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரீசெண்டாக ஒரு ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க சுதந்திர தினத்தன்னைக்கு.
இது சுதந்திர நாடு இல்லையா? உங்க சுதந்திரமா என்ன வேணா பண்ணலாம்.
அப்போ அவங்க பேசின பேச்சு தான்
Skill is better than education சொல்லுவாங்க.
YouTubeலேயும் எக்ஸ்தலத்துலேயும் இப்போ கரண்ட்டாக இன்ஸ்டாகிராம்லேயும் இவங்களை அடி அடி நடிக்கிறதுக்கு ரீசன் என்ன? இவங்க ஆக்டர்ஸுங்கிறனாலயா? இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன கேட்டகரி இல்லாமல் ஆக்டர்ஸும் ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. பட் இவங்களை அடி அடி நடிக்கிறதுக்கான காரணம் இவங்க பேசின பேச்சு.
Skill is better than education சொல்லுவாங்க.
இப்போதான் இவங்க ப்ரொஃபைல் வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி பக்திகரமாக மாறி இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்களோட ப்ரொஃபைலை போய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம கூப்பிட்றோன்னா அந்த இடத்துல நம்ம போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு என்ன தகுதி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஃபேமஸ் ஆகிட்டோங்கிற ஒரு தகுதி மட்டும் ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றதுக்கு போதுமா?
அவங்க எந்த வகையில் ஃபேமஸ் ஆனாங்கிறது முக்கியம் கிடையாதா? எப்படி எந்த வழியிலனாலும் சரி இப்போ கரண்ட்டாக ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாமா? பெஞ்சிமி டாட் காம் இதில் எந்த மாதிரி கண்டென்ட்லாம் இவங்க போடுறாங்க? Thamizhvani நம்ம யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் பேரில் போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த வெப்சைட்டும் செயல்படுது. பட் இந்த வெப்சைட்டில் Thamizhvani அவர்கள் போடுற எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் எல்லாமே இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி அதோட கைட்லைன்ஸ்க்கு எதிரானது. Because அவங்க போடுறது முழுக்க முழுக்க ஆபாசமானது. நைட்டு பதினொரு மணிக்கு மேலே live streaming plus exclusive content எல்லாமே நம்ம பே பண்ணி மாதம் மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் பேரில் பார்க்கலாம். ப்ளஸ் வீடியோ பார்க்கும் போதும் அதே சேம் டைம் நம்ம மணி சென்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இதுக்கு முன்னாடி இவங்க போட்டிருந்தாங்க. பட் இப்போது இந்த கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் இவங்க போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம A to D நான் சொன்ன மாதிரி இதுக்கு பேர் ஆன்லைன் ஸ்ட்ரிப்பிங் தான். எனி அதர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி எயிட்டீன் அடல்ட் கண்டென்ட் எதுவுமே அப்லோட் பண்ணக்கூடாது. பட் இவங்க அதை தான் பண்ணி மாதம் மாதம் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க சப்ஸ்கிரிப்ஷன் பேரில்.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ.
ஆன்லைன் ஸ்ட்ரிப்பிங் பண்ணுற ஒருத்தரை ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அந்த குழந்தைங்க முன்னாடி பேச வச்சு காட்டுறீங்கன்னா அந்த குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? இவங்கள தான் நீங்கள் ரோல் மாடல் எடுத்துக்கணும் பசங்களா. இவங்க தான் வந்து ஆன்லைன் ஸ்ட்ரிப்பிங் பண்ணுறவங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க, நைட்டு பதினொரு மணிக்கு மேலே எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்லாம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண சாதனையெல்லாம் சொல்லுவீங்களா? ஒரு மேடை ஸ்பீச்சுக்கு நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை ஐபிஎஸ் அதிகாரியோ இல்லை என்னோட ஸ்கூல் ஓல்டு ஸ்டூடெண்ட் அலுமினியோ வந்தாரா, அவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்லியோ இல்லை அவர் பண்ண வாழ்க்கையில ஏதோ ஒரு ஸ்ட்ரகிளை சொல்லியோ இல்லை ஏதோ ஒரு சாதனையை சொல்லியோ எங்களை வந்து மோட்டிவேஷனல் speech கொடுத்து இந்த மாதிரி, அதாவது அவரை மாதிரி கூட கிடையாது, ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதான் அவர் சொல்லுவார். பட் இங்கே வந்து சுதந்திர நாடு இல்லையா, சுதந்திரமா நீங்கள் என்ன வேணா பண்ணலாம் இல்லையா, ஏன்னா படிப்போட ஸ்கில்லு தானே முக்கியம் அப்படின்னு மேடை நாகரிகம் இல்லாமல் பேசிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களை பொறுத்தவரையும் ஆல்ரெடி ஸ்மார்ட் ஃபோன் எல்லார் கையிலையும் இருக்குது. ஈஸியாக அவங்க கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்படி ஒரு ஸ்டேஜில் இருக்கும் போது இப்படி ஆன்லைன் ஸ்டிப்பிங் பண்ணுறவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு வந்து ரோல் மாடலாக காட்டுறீங்கன்னா அந்த ஸ்கூலில் இருக்க எல்லாருக்குமே இல்லையா?
இதுக்கு முன்னாடி நம்ம A two D bro வந்து ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருப்பாங்க. அங்கேயும் போயிட்டு அவர் வந்து நிறைய பேசியிருப்பார். மோட்டிவேஷனல் ரிலேட்டடாகவும் சேம் இவங்கள மாதிரியே ஸ்கில் ரிலேட்டடாகவும் நிறைய பேசியிருப்பாங்க. பட் அவரையும் யாருமே அடிக்கலை. அவர் பேசின பேச்சு எதுவுமே யார் தப்புன்னு சொல்லலை இதே கிரியேட்டர்ஸ். Because இந்த இடத்துல தான் முக்கியமாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது ஒருத்தரோட ஒழுக்கம். நிறைய இன்ஃப்ளூயன்சர் போனால் எல்லாத்தையும் அடிக்க மாட்டாங்க, ஓகேவா? பட் அவங்க ப்ரீவியஸாக என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காங்க, எது மூலமாக ஃபேமஸ் ஆனாங்க, அந்த சீஃப் கெஸ்ட்டாக போகிறதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்காங்கிறத பொறுத்து தான் அவங்க கான்ட்ரவர்சியில் வராங்க. இது ரிலேட்டடாக தான் நம்ம மிஸ்டர் kk bro வந்து வீடியோ எடுத்து போட்டது. copyright strike அடிக்க ஆரம்பிச்சுட்டு வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஒரு copyright strike வந்து வீடியோ ரிமூவ் ஆயிடுச்சுன்னா ஓகே, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ரெண்டு இல்லை மூணு வந்துருச்சு அப்படின்னா அந்த சேனலே டெர்மினேட் ஆயிரும். ஸோ இத்தனை வருஷமாக அவர் ஆர்கானிக்காக கஷ்டப்பட்டு ஒரு சேனலை கொண்டு வந்தாங்கன்னா ஒருத்தர் வந்து அசால்ட்டாக இப்படி ஒரு கம்பெனி மூலமாக copyright strike கொடுத்துட்டு போயிட்டாச்சுன்னா அவர் வந்து சேனலை மூடிட்டு போயிடணும், கரெக்டாக? எனக்கு ஒரே ஒரு டவுட் Thamizhvani அவர்களே, நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் யாராவது ஒரு அக்கா வந்து எஜுகேஷனோட ஸ்கில்ஸ் தான்ப்பா ரொம்ப முக்கியம், ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணலாம், இது சுதந்திர நாடு இல்லையாப்பா அப்படின்னு யாராவது உங்க முன்னாடி சொல்லியிருக்காங்களா? Because educational important. எப்படி ஒரு பில்டிங் கட்டும் போது ஒரு அடித்தளத்தை அமைச்சிட்டு அதுக்கு மேலே பில்டிங் கட்டுறாங்க, ஏன்னா அந்த பில்டிங் அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு எஜுகேஷனுங்கிறது நமக்கு வந்து ஒரு அஸ்திவாரம் மாதிரி, நமக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் தான் அந்த எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே போடுற ஸ்கில்ஸ் எல்லாமே நம்மளை இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக்கும். ஆனால் ஒரு பேஸ்மெண்ட் இல்லாத பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காத மாதிரி எஜுகேஷன் இல்லாத ஸ்கில் அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்காக ஆக்கவே ஆக்காது. இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன மாதிரி நியூ கிரியேட்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக அந்த ப்ராப்ளத்தை எடுத்து பேசணும். Because நம்ம வந்து ஓப்பனாகவும் சில விஷயத்த உண்மையாக பேசணும் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இப்படி பேசுறது எல்லா விஷயத்தையும் copyright டூலுங்கிற பேரில் வீடியோவை youtube மூலமாக இந்த ஆன்டி பைரசி கம்பெனி வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல உண்மை இல்லை ஆர்கானிக் இல்லை மனசுக்கு பட்டதுங்கிறது எதுவுமே இந்த இடத்துல இருக்காது. அப்போ உண்மையா போடுற வீடியோஸ் எதுவுமே இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்காது. எல்லாருமே ஒரு பேப்பர் கொடுத்துருவாங்க, ஆல்ரெடி ஒருத்தர் பேச சொல்லி அந்த பேப்பர்ல என்னென்ன இருக்கோ அதை மட்டும் ஒப்பிச்சுட்டு உங்க முன்னாடி போயிடுவாங்க. அதை தான் நீங்க பார்ப்பீங்க. அப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா எதுக்கு?
நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் தான் youtube வரும். அந்த YouTubeலேயே வந்து நான் போடுறது எதுவுமே உண்மை கிடையாதுங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீ youtube வந்து பார்க்குறீங்க?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இதை தான் நம்ம ஏ ஏ டு டி நான் எடுத்து இப்போ வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி மிஸ்டர் kk அவர் ப்ரோ எடுத்து போட்டிருந்தாரு. பட் அந்த வீடியோ தான் youtube copyright ஸ்ட்ரைக்காக மாறி இப்போ YouTubeலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இல்லை எனக்கு நிஜமாக புரியல. இல்லை ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க, அவங்க ப்ரைவேட்டாக அப்லோட் பண்ணதை எடுத்து எங்களை மாதிரி யூடியூபர் வீடியோ பண்ணியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் கேள்வி கேட்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரைட்ஸ் இருக்குது, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் ஒருத்தவங்க வீடியோ எடுத்து போட்டதை அவங்க எடுத்து அவங்க ஒப்பீனியன் சொல்கிறதுக்காக கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அவங்க அப்புறம் எப்படி ஆர்கானிக் கண்டென்ட் போட முடியும்? மிஸ்டர் kk சொன்ன வீடியோவில் வந்து அவங்க என்ன பண்ணாங்களோ அதுதான் அவரும் சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்கள் copyright strike கொடுத்து நீங்கள் வீடியோ தூக்குறதுல என்ன யூசேஜ் இருக்கு எனக்கு புரியலையே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு copyright மெட்டீரியல்னே கிடையாது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இந்த வீடியோ copyright strike எனக்கு வந்தாலும் பரவாயில்ல, பட் என்னோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் கண்டிப்பாக நானும் அதுக்கு குரல் கொடுப்பேன்.